இறுதியாக ஒரு சகோதரர் ஒரு முக்கியமான கேள்வி கேட்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இலங்கைக்கு வருகை தந்த பண்டை கால அரேபியர்களால் கட்டப்பட்ட பள்ளிவாசல்களில் இன்று வரை நிலைத்திருக்கக்கூடிய மிக பழமையான பள்ளிவாசல் பேருவலையில் அமைந்துள்ள அல் அப்ரார் மஸ்ஜித் ஆகும். பேருவலைக்கு அன்றைய அரேபியர்கள் வைத்த பெயர் பர்பரீன் என்பதனால் அந்த பெயரிலிருந்து அப்ரார் என்ற பெயர் பள்ளிவாசலுக்கு வந்ததாக ஆதாரப்பூர்வமான வரலாறு குறிப்பிடுகிறது. தற்போது இந்த பள்ளிவாசலில் ஒருவர் அடக்கம் செய்யப்பட்டு தர்காவாக மாற்றப்பட்டுள்ளதுடன் இஸ்லாமிய விரோத செயல்பாடுகளும் நடைபெறுகின்றன. விஸ்தரிப்பு சிக்கல். குறித்த பள்ளிவாசல் கடந்த சில தசாப்தங்களுக்கு முன்னர் பரப்பளவில் விஸ்தரிக்கப்பட்டது. பள்ளிக்கு பின்புறமாக ஊர் பொது மையவாடி கபறுகள் இருப்பதனால் விஸ்தரிப்பு நடவடிக்கையின் போது மையவாடியின் ஒரு பகுதி கபறுகளும் பள்ளிவாசலின் தொழும் பகுதியாக தொழுகை வரிசைகளாக உள்வாங்கப்பட்டு உள்ளன. மார்க்க விளக்கம் தேவைப்படும் முக்கிய இரண்டு கேள்விகள். ஒன்று, கபறுகளுக்கு மேலால் அல்லது தடுப்புகள் இன்றி கபறுகளை முன்னோக்கி தொழக்கூடாது என்ற மார்க்க சட்டத்தின் அடிப்படையில் குறித்த பள்ளிவாசலில் கபறுகள் உள்வாங்கப்பட்ட விஸ்தரிப்பு பகுதியில் தொழுவது கூடாதா? அதாவது பள்ளி விஸ்தரிப்புல வந்து கபரு மையவாடி ஒன்றும் பள்ளிவாசலா உள்வாங்கி இருக்கிறாங்க, இதுல தொழக்கூடாதான்னு கேட்கிறாரு. ரெண்டாவது, குறித்த பள்ளிவாசல் நிர்வாகத்தினர் இஸ்லாமிய விரோத செயற்பாடுகளை நீக்கி தூய இஸ்லாத்தின் படி பள்ளியை இயக்க முன்வந்தாலும் மேலே குறிப்பிட்ட கபறுகள் உள்வாங்கப்பட்டு உள்ள காரணத்தினால் எந்த காலத்திலும் குறித்த பள்ளிவாசலில் தொழுவது கூடாதா என்று சகோதரர் சாபித் துல்ஃபிகார் என்பவர் பேருவலையிலிருந்து கேட்டிருக்கிறார். ஒரு முக்கியமான கேள்விதான். மஸ்ஜிதுல் அப்ரார் சம்பந்தமாக ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதுல பின்னணி சம்பந்தமாக சொன்ன செய்திகளுக்கு அந்த சகோதரர் தான் பொறுப்பு. அந்த சகோதரர் சொன்ன தகவலின் அடிப்படையிலிருந்து அந்த கேள்விகளுக்கான பதில்களை பார்ப்போம். பொதுவாக ஒரு தர்கா இருக்கக்கூடிய நிலையில், ஒரு ஜியாரம் இருக்கக்கூடிய நிலையில், அந்த ஜியாரத்தை பேஸ்மெண்ட்டாக கொண்டு, அடிப்படையாக கொண்டு ஒரு பள்ளிவாசல் எழுப்பப்பட்டிருந்தால் அந்த மாதிரி ஒரு பள்ளிவாசல்ல எந்த காரணத்தை கொண்டும் நம்ம தொழ முடியாது. ஏனெண்டா பேஸ்மெண்ட் எழுப்பப்பட்டிருக்குது, அது பள்ளிவாசல் ஆக்கப்பட்டதே அந்த கபரால தான், அந்த தர்காவால தான், அந்த ஜியாரத்தால தான் என்று சொன்னால் அப்படிப்பட்ட பள்ளிவாசல்கள் அல்லாஹுவின் பார்வையில் பள்ளிவாசல்களாக இருக்க முடியாது. மஸ்ஜிதுல் அப்ரார் அந்த தர்கா கட்டப்பட்ட அந்த தர்காவின் பின்னணியில் தான் பள்ளிவாசல் கட்டப்பட்டுச்சா இல்லையான்றது அந்த சகோதரர்கள் தெளிவாக குறிப்பிட்டில்லை. அப்படி அந்த தர்காவின் அடிப்படையில் தான் பள்ளிவாசலே எழுப்பப்பட்டிருக்கும் என்றால் அப்படிப்பட்ட நிலையில் இருந்தால் அந்த பள்ளியில தொழ முடியாது. ஆனா நான் அறிந்த வகையில் பள்ளிவாசலுக்கு தர்கா உள்நுழைக்கப்பட்டதாகத்தான் நான் அறிந்திருக்கிறேன். அந்த ஒரு நிலை இருந்தா அதுக்கு தனி சட்டம் இருக்குது. அப்ப பள்ளிவாசல் உண்டு தர்காவின் அத்திவாரத்திலிருந்து எழுப்பப்படுமேயானால் அத்தகைய பள்ளிவாசல்கள்ல தொழலாமான்னு கேட்டா தொழ முடியாது, அது பள்ளிவாசலே இல்லை.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ற செய்தி புகாரியில 435வது செய்தியா வருது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அறிவிக்கிறாங்க, லஅனத்துல்லாஹி அலல் யஹூதி வன் நஸாரா இத்தஹது குபூர் அன்பியாஹி மசாஜித். யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய சாபம் ஏற்படட்டும், அவர்கள் தங்கள் நபிமார்களுடைய அடக்க ஸ்தலங்களை மஸ்ஜிதுகளாக ஆக்கினார்கள். கபரையே பள்ளியாக்கினாங்க. கபரையே பள்ளியாக்கினா அது அல்லாவின் லானத்துக்குரிய ஒரு செயல், அல்லாவின் லானத் இறங்கும் செயல் என்றால் அந்த இடத்துல தொழ மாட்டாங்க. தொழ முடியுமா? தொழ முடியாது. யுஹத்திரு மா சனஉ, அவர்கள் செய்த காரியத்தை எச்சரிக்கும் விதமாக ரசூலுல்லாஹ் இதை சொன்னாங்கன்னு இந்த செய்தியில நாங்க பார்க்கிறோம். அது மாத்திரமல்லாமல் புகாரில 437வது செய்தியில அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, காத்தல் அல்லாஹுல் யஹூத இத்தஹது குபூர் அன்பியாஹி மசாஜித். யூதர்கள் எல்லாம் நாசமாக்கட்டும், அவர்கள் நபிமார்களுடைய அடக்க ஸ்தலங்களை கபறுகளை பள்ளியாக்கினாங்க. கபரையே பள்ளியாக்கினா அது லானத்துக்குரிய செயல், அது பள்ளிவாசல் அல்ல. அதே மாதிரி சஹீஹ் புகாரில 427வது செய்தி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் தக்கரதா கனீசத்தன் ரஐனாஹா பில் ஹபஷதி, ஹபசாவிலே அபிசீனியாவிலே கிறிஸ்தவ தேவாலயத்தில் அவர்கள் கண்ட ஒரு சிலையை வர்ணித்து பேசினார்கள். ஃப ஜக்கரத்தா லின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலா கிட்டேயே இதை வர்ணிச்சு பேசுறாங்க. ரசூல் அப்ப சொல்றாங்க, இன்ன உலாய்க இதா கான ஃபீஹிமிர் ரஜுலு ஸாலிஹு, இவர்கள் எத்தகையவர்கள் என்றால் அவர்களிடம் ஒரு நல்ல மனிதர் இருந்தால், ஃபமாத, அந்த மனிதர் மரணித்து விட்டால், பனௌ அலா கப்ரிஹி மஸ்ஜிதன், அந்த கபருக்கு மேலேயே ஒரு மஸ்ஜிதை எழுப்புறாங்க. வ சவ்வரு ஃபீஹி தில்க சுவர, இந்த மாதிரி உருவங்களை உருவச் சிலைகளை அதன் மீது வைக்கிறார்கள். ஃபஉலாயிக சிராருல் ஹல்கி இந்தல்லாஹி யௌமல் கியாமா, இவர்கள் தான் கியாமத் நாளில் அல்லாஹ்விடத்திலே படைப்பினங்களில் மிகவும் மோசமானவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா வருது. அப்ப இந்த மாதிரி நல்லடியார்களுடைய அடக்கஸ்தலங்கள் மீது பள்ளிவாசல் எழுப்பப்பட்டால் அத்தகையவர்கள் அல்லாஹ்விடத்தில் கெட்ட மனிதர்கள் என்று அல்லாஹ் சொல்வதனால அது பள்ளிவாசலும் அல்ல, அதை செய்யக்கூடிய காரியம் அனுமதிக்கப்பட்ட காரியமும் இல்லை என்றது நாம் விளங்கிக் கொள்கிறோம். அப்ப கபர் மேல தான் பள்ளிவாசல் ஒன்று இருக்கும் என்று சொன்னா அது பள்ளிவாசலாக ஆகாது, தொழுமிடமாக ஆகாது. இப்ப ஒரு பள்ளிவாசல் இருக்குது, ஆனா அந்த பள்ளிவாசல்ல ஒரு கபர் இருக்குது. அந்த கபரை என்ன பண்றாங்க, செப்பரேட் பண்ணி வச்சிடறாங்க. ஒரு வளாகத்துல கபரை செப்பரேட் பண்ணி இருக்கலாம், அல்லது பள்ளிக்குள்ள கபர் இருக்குது, ஆனா அந்த கபரை சுவர்களை வைத்து தடுப்புகளை வைத்து தனியாக பிரித்து இருக்கிறார்கள். பள்ளிவாசலுக்கு செல்லும் வழியும் கபருக்கு செல்லும் வழியும் வேறு வேறாக பிரித்திருக்கக்கூடிய நிலையில் வைத்திருந்தால், சுவர் வைத்து தடுத்திருந்தால், கபர் ஒன்று இருக்குது, அந்த பள்ளிவாசல்ல அந்த கபர் வழிபடக்கூடிய ஒரு நிலையில் இல்லை, முழுசா மூடி அடைச்சி வச்சுட்டாங்க. இந்த நிலையில் இருந்தால், இப்படிப்பட்ட நிலையில ரசூலா நமக்கு என்ன வழிகாட்டுறாங்க? அப்ப தனியாக செப்பரேட் ஆனா லா துசல்லு இலல் குபூரி வலா தஜ்லிசு அலைஹா. சஹி முஸ்லிம்ல 1769வது செய்தியில அபூ மர்சத் அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அடக்க ஸ்தலங்களை கபறுகளை நோக்கி தொழாதீர்கள். கபறுகளை முன்னோக்கி தான் தொழக்கூடாது. தடுப்பு வந்துச்சுண்டா, தனியா செப்பரேட்டா பிரிச்சுட்டாங்கண்டா. கபருக்காகவே பள்ளி வரல, பள்ளிவாசல் பழமையான பள்ளிவாசல். ஆனா பிறகு என்ன செய்யறாங்க, ஒரு தர்கா ஒன்றை உள்வாங்குறாங்க. ஆனா அந்த தர்காவை தற்போது பள்ளிவாசல் தொழுமிடத்திலிருந்து தனியாக செப்பரேட் பண்ணி தனியாக பிரித்து வைத்து விட்டார்கள். இந்த நிலையில வந்தா நாங்க கபரை முன்னோக்கி தொழுந்தோமா? தொழல. கபரு தடுப்பினால், தடுப்பு சுவரினால், ஒரு மறைவினால் ஒதுக்கப்பட்டு விட்டது. அப்ப கபரை நோக்கி நாங்க தொழுததா ஆகாது. அது நமக்கு முன்னாடி அந்த கபர் இருந்தாலும் சரி, நமக்கு பின்னாடி இருந்தா எப்பயுமே முன்னோக்கலண்டு ஆகிரும். ஆனா அது தடுப்பா தனியா இருந்தா தான் பள்ளிவாசலுக்குரிய அந்த எல்லைக்குள்ள அது இல்லைண்டு ஆகிரும். பள்ளிவாசல் தொழுமிடத்துக்குள்ள அது இல்லைண்டு ஆகும். தொழுமிடத்துக்குள்ள இருக்கிற மாதிரி அது ஓப்பனா இருந்தா அப்ப அந்த பள்ளிவாசலே கபர் மீது எழுப்பப்பட்ட பள்ளிவாசலா ஆகிரும். அப்ப முன்னோக்கி தொழக்கூடிய விதத்தில் பள்ளிவாசல் தொழும் முசல்லாவிலேயே கபர் இருக்கும் என்றால், ஜியாரம் இருக்கும் என்றால், அந்த ஜியாரத்தை முன்னோக்குற விதத்தில் தான் பள்ளிவாசலுடைய கட்டமைப்பே இருக்கும் என்றால் அப்போதும் தொழ முடியாது. தடுப்பு சுவர் உருவாக்கப்பட்டு செப்பரேட் ஆக்கப்படுமேயானால், தனியாக பிரித்து காட்டப்படுமேயானால் அந்த நிலையில் நாங்க கபரை நோக்கி தொழுவதாக ஆகாது. முதலாவது விஷயம், கபர் மீதேயே பள்ளிவாசல் உருவாக்கப்பட்டிருந்தால் அந்த பள்ளிவாசல் தொழுவதற்குரிய பள்ளிவாசல் இல்லை. ரெண்டாவது விஷயம், பள்ளிவாசல் ஒரு கபர் உருவாக்கப்படுகிறது, ஆனால் தனியாக தடுத்து பிரித்து ஒதுக்கி தடுப்பு சுவராக்கி வைத்து விட்டார்கள் என்றால் நாங்கள் அதை முன்னோக்கக்கூடிய நிலையில் இல்லை. அந்த நிலையில் கபறுகளை முன்னோக்கி தொழாதீர்கள் என்ற அந்த தடை இப்போது நமக்கு செல்லுபடியாகாது. ஏனென்றால் நாங்கள் கபரை முன்னோக்கலை. அப்ப அந்த பள்ளிவாசல்ல தொழலாமான்னு கேட்டா தொழுவதற்கு அனுமதி உண்டு. ஆனா வழிபாடு நடக்குதா ஒரு பள்ளிவாசல்ல? அல்லாதவர்களுக்கு சிறுக்கு நடக்கூடிய நிலைமையா இருந்தா அந்த சிறுக்கு நடக்கக்கூடிய நிலையில அந்த நேரத்துல அந்த பள்ளிவாசல்களை நாங்கள் தொழ முடியாது. இப்போ உதாரணமாக சொல்வதாக இருந்தால், அல்லாஹ் அல்லாதவர்களை அழைக்கக்கூடிய விதத்தில் மௌலூதை ஓதுகிறார்கள். மௌலூதோ என்ற அந்த சிறுக்கான வரிகளை அவர்கள் ஓதுவதனால் அந்த பள்ளிவாசல் தகுதி இழந்த ஒன்றாக ஆகாது. ஆனால் அந்த மௌலூத் வரிகளை அவர்கள் ஓதி அந்த ஹஃபாருல் ஹத்தாயா வா துனூபில் மூபிகாத் என்று அழித்து நாசமாக்கக்கூடிய பெரும் பாவங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடியவர்கள் நபிகள் நாயகமே நீங்கள் தான் என்று அவர்கள் பாடுவார்களே ஆனால் அந்த நேரத்தில் அவர்கள் சிறுக்கில் ஈடுபடுறாங்க. அந்த நேரத்தில் போய் தொழ முடியாது. சிறுக்கு நடைபெறுகிறது. நடைபெறுகின்ற நேரத்தில் நாங்கள் அந்த இடத்தை விட்டு அல்லாஹ்வோட வசனங்கள் மறுக்கப்படும் போது ஒதுங்கிவிட வேண்டும் என்பதனால நாங்கள் அந்த நேரத்தில் தான் அதை புறக்கணிக்கணும் என்றதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப சகோதரர் என்ன கேட்கிறாரு? பள்ளிவாசல் விஸ்தரிப்பு நடந்துள்ளது. விஸ்தரிப்பின் போது பொது மையவாடிட கபறுகளை எல்லாத்தையும் எடுத்து பள்ளிவாசலாக்கி இப்ப தொழுமிடமாக்கி கபருஸ்தானத்தை தொழுமிடமாக ஆக்கி வச்சிருக்கிறாங்க.
இதுக்கு நமக்கு அனுமதி இருக்குதா என்று கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க? நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐ யுஜஸ்ஸஸல் கப்ரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காரையால் சுண்ணாம்புகளால் கபறுகள் பூசப்படுவதையும், வ ஐ யுக்அத அலைஹி கபறுகள் மீது உட்காருவதையும், கபறுகள் மேல உட்கார்றதையும், வ ஐ யுப்னா அலைஹி கபறுகள் மேல கட்டிடங்கள் எழுப்பப்படுவதையும் தடுத்தார்கள் என்று வருகிறது. இப்ப கபருக்கு மேல பள்ளியை உருவாக்கினா, கட்டிடத்தை உருவாக்கினா பள்ளிவாசல் இல்ல, எதையுமே உருவாக்க கூடாது. எந்த கட்டிடத்தையும் கபருக்கு மேல உருவாக்க கூடாது. ஜியாரங்கள் நீங்க கட்டி வச்சிருக்கிறீங்களே அந்த கட்டிடங்களையும் உருவாக்க முடியாது, பள்ளிவாசல்களையும் உருவாக்க முடியாது. பொது தொழுமிடமாக நீங்கள் ஒரு பொது மையவாடியையும் பள்ளிவாசல் என்ற பெயரில் ஆக்க முடியாது என்பது இந்த ஹதீஸ் நேரடியாக சொல்கிறது. சஹீஹ் முஸ்லிம்ல 1765வது செய்தியில இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப இவர் என்ன கேட்கிறாரு? அவங்க ஏற்கனவே தர்கா வழிபாட்டு கொள்கையில இருக்கிறாங்க. நாளைக்கு ஒரு நாள் குர்ஆன் சுன்னாவை விளங்கி தௌஹீதை நோக்கி வந்து அவர்கள் நம்மளோட கை கோர்த்து கொண்டால், சிறுக்கு செய்யாத நிலைக்கு வந்தால், அந்த பள்ளியில போயிட்டு தொழுற மாதிரி அவங்களோட கை கோர்த்து கொள்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுமான்னு கேட்கிறாரு. இந்த அந்த பள்ளிவாசல்ல கபரு மீது பள்ளிவாசல் எழுப்பப்பட்டு இருக்குது. இப்ப அந்த பள்ளிவாசல் பொது மையவாடி மீது சஃப்புகள் உருவாக்கி இருக்கிறாங்க. இப்ப அந்த பள்ளிவாசல்ல நான் என்ன செய்யலாம் என்று கேட்டால், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவர்கள் அந்த பொது மையவாடியில் அடக்கம் செய்யப்பட்ட ஜனாசாக்களுடைய எலும்புகளை மீண்டும் தோண்டி அந்த இடத்திலிருந்து எடுத்து அதை அப்புறப்படுத்தும் வரைக்கும் மையவாடியில் எழுப்பப்பட்ட பள்ளியில தொழ முடியாது என்பதுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம். சஹீஹ் புகாரில 1868வது செய்தியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாக்கு வந்தோடனே மஸ்ஜிதுன் நபவியை கட்டுறதுக்கு முயற்சி செய்றாங்க. ரசூலுல்லாஹ் சொந்த காசுக்கு காணியை வாங்குறாங்க இரண்டு இளைஞர்களிடம். யா பனின் நஜ்ஜாரி சாமினூனி, பனு நஜ்ஜார் குலத்தாரே இதை எனக்கு வித்துருங்கன்றாங்க. அவங்க முடியாதுன்றாங்க. அல்லாஹ்வின் தூதர் நான் வித்தாதான் எடுப்பேன், ஃப்ரீயா வேணாண்டு மஸ்ஜிது நபவிக்குரிய காணியை வாங்குறாங்க. லா நத்துலுபு சமனுஹு இல்லா இலல்லாஹி, காசுக்கு இல்ல அல்லாஹ்க்காக இதை நாங்க தர்றோம் என்றாங்க. ரசூலுல்லாஹ் வேணாண்டு வேற அறிவிப்புல சொல்றாங்க, வேணா நான் காசு கொடுத்து தான் எடுப்பேன்ன்றாங்க. ஃபஅமர பி குபூரில் முஷ்ரிகீன ஃபனுபிஷத், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களுக்கு கட்டளையிடுறாங்க. அந்த காணில முஷ்ரிக்கீன்களுடைய கபறுகள் இருந்தது. அந்த கபறுகளை ஆழமாக தோண்டி அதிலே இருக்கக்கூடிய எலும்புகளை அப்புறப்படுத்துமாறு வேறொரு இடத்துல போய் புதைக்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிடுகிறார்கள். ஆழமாக குழிகள் தோண்டப்படுகின்றன, எலும்புகள் எடுக்கப்படுகின்றன, வேறொரு இடத்தில் புதைக்கப்படுகின்றன. அதற்கு பிறகுதான் மஸ்ஜிதுன் நபவியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு நஜ்ஜார் குலத்தாருடைய அந்த காணியிலே எழுப்புகிறார்கள்.
இதுதான் சட்டம். அப்ப ஏற்கனவே மையவாடியில பள்ளி உருவாக்கப்பட்டிருந்தால் ஃபவுண்டேஷனுக்குள்ள ஏதாவது ஒரு வழியை பார்த்து ஆர்கிடெக்சர் மகளை கூப்பிட்டு பள்ளி கட்டிடம் இடிஞ்சு விழாம இருக்கிறதுக்கு அங்க இருக்கக்கூடிய எலும்புகளை எப்படி தோண்டி புதைச்சி எடுக்க இயலும் என்றதை மீண்டும் முயற்சி செய்து எடுத்த பிறகுதான் அதை பள்ளிவாசலாக உருவாக்க முடியும். அல்லது மீண்டும் அந்த கட்டுமானத்தை மீண்டும் இடித்து ஆரம்பத்திலிருந்தே நபி வழி பிரகாரம் இந்த பணிகளை செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த சகோதரர் சாபித் ஜுல்பிகார் அவர்கள் கேட்ட கேள்வியில் அவர் குறிப்பிட்ட தகவல்கள் சரியாக இருந்தால் அந்த சகோதரருடைய கேள்விக்கு இதுதான் பதிலாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, நாங்கள் மார்க்கத்தின் அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். நாம் இந்த உலகத்திலே தற்காலிகமாக வாழ வந்தவர்கள், மறுமைதான் நிரந்தரமாக உலகம். இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய வாழ்க்கையில் போட்டி, பொறாமை, காழ்ப்புணர்வு எதுவும் இல்லாமல், பெருமை, அகம்பாவம் இல்லாமல், பணிவோடு அன்போடு மார்க்கத்தை சரியான முறையில் நாங்கள் விளங்கி குர்ஆன் சுன்னாவுடைய தெளிவுகளை மாத்திரம் நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்துக்கொண்டு அதை பின்பற்றி பிறருக்கு எத்தி வைக்கக்கூடியவர்களாக நாங்கள் வாழ்ந்து மரணிக்க வேண்டும். அந்நிய கலாச்சாரங்கள், அந்நிய கொள்கைகள், வழிகேடுகள், சிறுக்குகள், பித்அத்துகள் நிறைந்த ஒரு கொள்கையாக நம்முடைய கொள்கை இல்லாமல் தூய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். அதற்கான தெளிவுகளை வழங்குவதற்காகத்தான் சிடிஜேயின் வாரந்தோறும் உங்கள் கேள்வி நேரம் நிகழ்ச்சியை நாம் நடத்தி வருகிறோம். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய மார்க்க ரீதியான சந்தேகங்களுக்கு குர்ஆன் சுன்னா ஒளியிலிருந்து மார்க்க ரீதியான ஆதாரங்களை மேற்கோள் காட்டி மார்க்க விளக்கங்களை, கேள்விகளுக்கான விளக்கங்களை, பதில்களை வழங்குவதற்கு என்றும் சிலோன் தௌஹீத் ஜமாத் தயாராக இருக்கிறது. திரையில் தென்படக்கூடிய வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு உங்களுடைய கேள்விகளை எழுத்தில் பதிவு செய்து உங்களுடைய மார்க்க சந்தேகங்களுக்கு பதில்களை பெற்றுக்கொள்ளுங்கள். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.